மத்திய அரசு விவசாயம் மற்றும் கிராமப்புற வளர்ச்சி வங்கியில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம தமிழ்நாட்டில் சொசைட்டி பேங்க்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலையை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி, மதுரை, சேலம், விழுப்புரம் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இடத்துல வந்து நிறைய மாவட்டத்தில் உங்களுக்கான வேலையை வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். எல்லாருமே மெயில் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஃப்ரெஷர் கேண்டிடேட் எல்லாருமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். எந்த விதமான எக்ஸ்பீரியன்ஸ் எதுவுமே தேவையில்லை, முன் அனுபவம் எதுவும் தேவையில்லை அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணிட்டாங்க. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கெல்லாம் அப்ளிகேஷன் ஃபீஸ் எல்லாம் வந்து எதுவுமே கிடையாது. நீங்கள் டேரெக்டாக வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். மந்த்லி சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் உங்களுக்கு வந்து முப்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்கும். அண்ட் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும், அதாவது இந்த மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைன் மூலிமா வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு யாரெல்லாம் வந்து அப்ளை வந்து பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணுறது, உங்களுக்கான லொக்கேஷன் வந்து எங்கெங்கெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க, உங்களுக்கான போஸ்டிங் வந்து எங்கே இருக்குது அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு பிரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ கைஸ், இப்போ விவசாயம் மற்றும் கிராம வளர்ச்சி துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய வங்கியோட ஜாபோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் அப்ளை பண்ணுற லிங்க்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ண போதும், டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. மத்திய அரசு நீண்ட நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிராமப்புற பேங்க்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து அறிவிச்சிருக்காங்க. இது என்ன சார் கிராமப்புற பேங்க்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா National Bank for Agriculture and Rural டெவலப்மெண்ட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராமப்புற வங்கியில் வந்து உங்களுக்கான வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன பேங்க்கில் வந்து உங்களுக்கான வேக்கன்சிஸ் வந்து இருக்குது, நம்ம தமிழ்நாட்டில் எந்தெந்த இடத்துல எல்லாம் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்க்கலாம். இந்த கிராமப்புற வங்கி அப்படின்னு சொன்னாவே போதும், எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சொசைட்டி பேங்க் வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். அந்த சொசைட்டி பேங்க் வந்து நம்ம தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் இருக்குன்ற நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது, சரிங்களா? இது எல்லாருக்குமே வந்து ஒரு தெரிஞ்சக்கூடிய பேங்க் தான். அண்டு இதில் எந்தெந்த பேங்க்ல எல்லாம் லிங்க் ஆயிருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏஎஃப்ஏடியில் லிங்க் ஆயிருக்கு, அண்டு ரிசர்வ் பேங்க்கில் லிங்க் ஆயிருக்கு, அண்ட் யூனியன் பேங்க்கில் லிங்க் ஆயிருக்கு, அண்டு விவசாய பேங்க்கில் வந்து லிங்க் ஆயிருக்கு, and Bank of Baroda and Canara Bank, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஒவ்வொரு பேங்க்கோட லிங்க் வந்து ஆயிருக்கு, சரிங்களா? இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து நீங்கள் எங்கேருந்து டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மேலே வந்து த்ரீ லைன் வந்து கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? அந்த த்ரீ லைனை நீங்கள் கிளிக் பண்ண உடனே டேரெக்டாக உங்களுக்கு இந்த மாதிரி பேஜஸ் தான் வந்து ஓப்பன் ஆகும், சரிங்களா? இந்த மாதிரி பேஜஸ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து உங்களுக்கான கேரியர்ஸ் அப்படின்னு இருக்கும், சரிங்களா? இந்த கேரியர்ஸ்ன்றதை நீங்கள் கிளிக் பண்ண உடனே டேரெக்டாக உங்களுக்கு இந்த மாதிரி பேஜஸ் தான் வந்து ஓப்பன் ஆகும், சரிங்களா? இதில் வந்து ஆல் ஓவர் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? கேரளாவில் வந்து கொடுத்துருக்காங்க, பீகார், அண்ட் அது மட்டும் இல்லாமல் வெஸ்ட் பெங்கால்லேயும் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் எந்தெந்த இடத்துலலாம் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் வந்து கொடுத்துருக்காங்க, மதுரை அண்ட் திருச்சி அண்டு விழுப்புரம் மாவட்டத்தில் வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? இதுக்கான எஜுகேஷன் என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். வியூஸ் அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணவே போதும், நமக்கான இந்த நோட்டிஃபிகேஷன், அதாவது சிஎஸ்ஓக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ஓப்பன் ஆகும். சிஎஸ்ஓ அப்படின்னா என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கஸ்டமர் சர்வீஸ் ஆஃபீஸர்ஸ்க்கான ரெக்ரூட்மெண்ட் தான் வந்து உங்களுக்கு ஃபீல்டு ஆஃபீஸர்ஸ்க்கான ரெக்ரூட்மெண்ட் வந்து ரெக்ரூட்மெண்ட் வந்து பண்ண போகிறாங்க, சரிங்களா? என்ன சார் ஃபீல்டு ஆஃபீஸர் எல்லாம்னு சொல்கிறீங்க, எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்பாங்க அப்படின்ற எல்லா டவுட்டும் சில பேருக்கு வந்து இருக்கும். அதை தான் இப்போ வந்து கிளியர் வந்து பண்ண போகிறேன், சரிங்களா? எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மினிமம் குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் பியூசி, சரிங்களா? நீங்கள் டுவெல்த்து வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலே போதும், சரிங்களா? எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர்ஸ் ஆர் எலிஜிபிள் அப்ளை பண்ணுறதுக்கு, ஃப்ரெஷர்ஸ் வந்து எலிஜிபிள் தான் அப்ளை பண்ணுறதுக்கு அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு சேலத்தில் தான் உங்களுக்கான லொக்கேஷன் வந்து இருக்கும். உங்களுக்கு சேலத்தில் எந்த பேங்க்லனாலும் உங்களுக்கான இது வந்து இருக்கலாம், சரிங்களா? அண்டு இது கூட வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒரு அடிஷ்னலாக ஒரு குவாலிஃபிகேஷன் வேணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வேலிடான உங்களுக்கான டிரைவிங் லைசன்ஸ் வந்து இருக்கணும். டூ வீலருக்கான டிரைவிங் லைசன்ஸ் வந்து இருக்கணும். அப்ளை பண்ணுறதுக்கான மினிமம் ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூன்று வயது இருந்தாலே போதுமானது. நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? இதுக்கு வந்து நான் எப்படி சார் அப்ளை பண்ணுறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டான கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கொடுத்துருக்கிற மெயில் ஐடியில் வந்து நீங்கள் உங்களுடைய ரெசியூமை வந்து நீங்கள் சென்ட் பண்ணாலே போதுமானது, சரிங்களா? உங்களுடைய ரெசியூம் வந்து அவங்க கேட்டிருக்கிற எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிடிஎஃப்ல நீங்கள் பென் பண்ணி நீங்கள் இவங்க கொடுத்துருக்கிற மெயில் ஐடியில் நீங்கள் அனுப்புனாவே போதுமானது, சரிங்களா? அண்டு நெக்ஸ்ட்டு வந்து மதுரையில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத இப்போ வந்து பார்க்கலாம், சரிங்களா? மதுரையில் வந்து எதுக்காக வந்து கொடுத்துருக்காங்கன்னா சேம் பொசிஷன் தான், கஸ்டமர் சர்வீஸ் ஆஃபீஸர்ஸ்க்கான உங்களுக்கு சேம் ப்ராசஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டுவெல்த்துக்கு நீங்கள் கம்ப்ளீட்டட் பண்ணியிருந்தாலே போதும், ஃப்ரெஷர்ஸு நீங்கள் அப்ளை வந்து பண்ணிக்கலாம், சரிங்களா? மதுரையில் உங்களுக்கு எங்கேனாலும் உங்களுக்கான லொக்கேஷன் வந்து இருக்கலாம். சேம் கண்டிஷன் தான், சரிங்களா? முப்பத்தி மூன்று வயது வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். டூ வீலருக்கான டிரைவிங் லைசன்ஸ் வந்து இருக்கணும், சரிங்களா? இதுக்கு வந்து ஃபீமேல் கேண்டிடேட் வந்து அப்ளை பண்ணக்கூடாதா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் அப்ளை வந்து பண்ணிக்கலாம், சரிங்களா? இதில் வந்து ஃபீமேல் கேண்டிடேட், அதாவது மெயில் கேண்டிடேட் மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணணும் அப்படின்ற ஒரு கண்டிஷனை இவங்க வந்து கொடுக்க கிடையாது, சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் வந்து ஃபீமேலும் கேண்டிடேட்டும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர் கேண்டிடேட் வந்து அப்ளை பண்ண முடியல அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத இப்போ வந்து பார்க்கலாம், சரிங்களா? இதில் அப்ளை நவ்னு இருக்குது இல்லைங்களா? நீங்கள் அப்ளை நவ்ன்றதை நீங்கள் கொடுத்தாலும் ஓகே, அந்த மெயில் ஐடி தான் உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும், சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ரீஜனில் வந்து சிஎஸ்ஓக்காக நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணுறீங்க. உங்களுடைய ஃபர்ஸ்ட் நேம், உங்களுடைய லாஸ்ட் நேம், உங்களுடைய மெயில் ஐடி, உங்களுடைய மொபைல் நம்பர், உங்களுடைய பர்மனெண்ட் அட்ரஸ் வித் பின்கோடோட நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அண்ட் உங்களுடைய கேஒய்சிக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேன் நம்பர், உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸ் நம்பர் அண்ட் உங்களுடைய ஓட்டர் ஐடி எல்லாமே நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நான் வேறு வந்து இருக்குது அப்படின்னா பாஸ்போர்ட் சைஸோ அல்லது ரேஷன் கார்டோ நீங்கள் வந்து கொடுக்கலாம். அப்படி இருக்கிறம்போது நீங்கள் எதுனாலும் நீங்கள் வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் நீங்கள் எது இருந்தாலும் நீங்கள் வந்து கொடுக்கலாம், சரிங்களா? அண்டு உங்களுக்கான கேஸ்ட் வந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா? எம்ஏ சாரி கேஸ்ட் இல்லை, உங்களுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் நீங்கள் டுவெல்த்து படிச்சிருக்கீங்களா, இல்லை டுவெல்த்துக்கு அப்புறம் நீங்கள் எது படிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்கலாம். உங்களுடைய லாங்குவேஜ், சரிங்களா? இந்த ரெட் கலரில் வந்து ஸ்டார் வந்து கொடுத்துருக்காங்க இல்லை, இது வந்து பூரா கண்டிப்பாக நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அண்டு இதில் வந்து நீங்கள் வந்து எந்த லாங்குவேஜ் வந்து உங்களுக்கு தெரியும் அப்படின்றதையும் கேட்டிருக்காங்க, சரிங்களா? நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க வந்து நம்ம தமிழில் தான் உங்களுக்கு வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அண்ட் உங்களுடைய லாங்குவேஜ் வந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா? உங்களுக்கு வந்து எந்த லாங்குவேஜ் வந்து கேட்குமோ அந்த லாங்குவேஜ் வந்து கொடுத்துக்கோங்க. அண்டு அடிஷ்னலாக உங்களுக்கு என்னென்ன லாங்குவேஜ் வந்து தெரியும் எல்லாமே நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். தமிழ், தெலுங்கு, கன்னடா, மலையாளம் இந்த மாதிரி நீங்கள் எதுனாலும் நீங்கள் வந்து கொடுக்கலாம், சரிங்களா? உங்களுக்கான ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருந்தாலும் நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுத்துக்கலாம். அதோடைய மந்த்து, அதோடைய இயரு இந்த மாதிரி நீங்கள் வந்து மென்ஷன் வந்து பண்ணிக்கலாம். அண்ட் டோட்டல் எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளோ அண்டு எல்லா டீட்டெயில்ஸும் வந்து நீங்கள்
அந்த பிடிஎஃப் வந்து இவங்க கொடுத்துருக்கிற மெயில் ஐடியில் நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? அந்த மெயில் ஐடியில் இவங்க கொடுத்துருக்கிற அந்த பிடிஎஃப்பும் அண்ட் உங்களுடைய ரெஸ்யூமு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? நீங்கள் வந்து சென்ட் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஸோ கைஸ், இதுதான் நமக்கான நோட்டிஃபிகேஷன். மத்திய அரசு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து யாரும் மிஸ் பண்ணாதீங்க. இதில் அப்ளை பண்ணுறதுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவுமே கிடையாது. நீங்கள் டேரெக்டாக நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். எந்த விதமான அப்ளிகேஷன் ஃபீஸ் இல்லாமல் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம், சரிங்களா? கிராமப்புற வங்கியில் வந்து பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்குதுன்னா சும்மாவே விடாதீங்க, சரிங்களா? எல்லாருமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணுங்கள். கிடைக்குதோ இல்லையோ முதல்ல நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணுங்கள். கிடைக்கிறதோ இல்லையோ அதை வந்து அப்பாற்பட்ட விஷயம் தான், சரிங்களா? ஸோ கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். So guys, thank you.